Friends, Mahanadi serial next episode promo பார்க்கலாமாங்க. விஜயுமே அங்கே நான் தாத்தா வீட்டுக்கு வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டுறாரு. காவேரியுமே நம்ம அங்கே போய் தான் ஆகணும், எனக்கு இங்கே இருக்கிறதுக்கு கொஞ்சம் கூட பார்த்தீங்கன்னா விருப்பமே இல்லை, நீங்கள் அங்கே எனக்கு என்ன சொன்னாலுமே பார்த்தீங்கன்னா நான் கேட்குறேன், இங்கே இருக்கிறதுக்கு எனக்கு கொஞ்சம் மாதிரியே கில்ட்டி ஃபீலாகவும் இருக்குது, நம்ம தாத்தா வீட்டுக்கே பேசாமல் நம்ம போயிடலாம், ஏன்னா பாட்டியுமே உங்களை நினச்சி நினச்சி ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா பாட்டிக்கு ரொம்பவே உடம்பு முடியாமல் போயிடுச்சு, நம்ம இப்போ அங்கே போய் அவங்கள நல்லா பத்திரமா நம்ம பார்த்துக்கணும்ல இது மாதிரி டைமில் அப்படின்னு சொல்லிட்டு காவேரியுமே பார்த்தீங்கன்னா எவ்வளவோ கன்சல்ட் பண்ணி பார்க்குறாங்க விஜய்கிட்டுமே. விஜயுமே யோசிச்சு பார்க்குறாரு, என்னை கேட்காம தாத்தா கிட்ட எதுக்கு நீ வாக்கு கொடுத்துட்டு வந்த, கூட்டிகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு, என்னெல்லாம் அங்கே வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு விஜயுமே பார்த்தீங்கன்னா கிளம்பிட்டுறாங்க. அதுக்கப்புறம் காவேரியுமே நின்று நம்ம இவரை எப்படி சமாளிக்க வச்சு நம்ம கூட்டிகிட்டு போகிறது அப்படின்னு சொல்லிட்டுமே யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. கங்காவுமே நம்ம அந்த ஊட்டியில் இருக்கிற இடத்த நம்ம விற்று தான் ஆகணும், விற்றா தான் எனக்கு எல்லா பிரச்சனையுமே பார்த்தீங்கன்னா சால்வ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமாகவும் யமுனா கிட்டயுமே பார்த்தீங்கன்னா கால் பண்ணி பேசிக்கிட்டு இருக்காங்க. யமுனா இங்கே காவேரிக்காக அந்த நிலத்தை விற்க விடாமல் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அம்மாவுமே அம்மா காவேரிக்கு தான் சப்போர்ட் பண்ணுறாங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலுமே காவேரிக்கிட்ட தான் கேட்டுட்டு இருக்காங்க. அவங்க காவேரி இல்லைனா, காவேரி சம்மதிக்கலைன்னா அந்த இடத்த விற்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நம்ம எப்படியாவது அந்த இடத்த நம்ம விற்று தான் ஆகணும், ஏன்னா உனக்குமே பார்த்தீங்கன்னா நிவினுக்கு காசு கொடுக்கணும்னு சொல்லிட்டு நிறைய எமர்ஜென்சி இருக்குது. அதே மாதிரி இந்த நிலத்தை விற்றோம்னா நம்மளுக்கு எல்லா பிரச்சனையுமே பார்த்தீங்கன்னா சால்வ் ஆகிடும். குமரனுமே பார்த்தீங்கன்னா அங்கே வெளியில் வேலை பார்க்காம இங்கே ஊருக்குமே வந்துடுவார். அந்த பணத்தை வச்சு ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணி நல்ல லெவலுக்கு வந்துடலாம். அம்மா இந்த பிரச்சனையை சொல்லியுமே பார்த்தீங்கன்னா அம்மா கேட்காம காவேரி சைடு தான் நின்றுட்டு இருக்கு, நம்மளை என்ன பண்ணுறதுனே தெரியல யமுனா அப்படின்னு சொல்லிட்டு கங்காவுமே பார்த்தீங்கன்னா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. கங்கா சொன்னதை கேட்டதுமே கங்காவுமே யமுனாவுமே நம்ம அந்த இடத்த விற்கவே விற்க விற்கிறதுக்கு நம்ம எப்படியாவது சம்மதிக்க வைக்கணும் அம்மாவை அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா பிளான் போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் சாரதாவுமே உள்ளேருந்து கங்காவை கூப்பிடுறாங்க. கங்காவுமே யமுனா நான் அப்புறம் பண்ணுறேன், அம்மா கூப்பிடுறது அப்படின்னு சொல்லிட்டு கட் பண்ணிட்டு கிளம்பிடுறாங்க. காவேரியுமே நம்ம எப்படி விஜயை சம்மதிக்க வச்சு நம்ம வீட்டுக்கு தாத்தா பாட்டிக்கிட்ட கூட்டிகிட்டு போகிறது, தாத்தா கிட்ட வேற நான் வாக்கு கொடுத்துட்டு வந்துட்டேன், அந்த வாக்கை நான் தாத்தாக்கு காப்பாற்றணும், எப்படியாவது சம்மதிக்க வச்சு நம்ம விஜய் எங்கேருந்து கூட்டிகிட்டு போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு சாரதா கிட்டேயுமே பார்த்தீங்கன்னா வந்து காவேரி அம்மா நான் இங்கேருந்து காவேரி இது விஜயை கூப்பிட்டா வரவே மாட்டாருமா, நீ சொன்னா விஜய் இங்கேருந்து போய் வருவாருமா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சாரதா கிட்டேயுமே பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு இருக்காங்க. காவேரி நான் எப்படி சொல்கிறது, நீ சொல்லியே கேட்கல தம்பி, இப்போ நான் சொல்லி என்ன தான் கேட்க வர, ஒரு இங்கே இருக்கிறதுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு போல், அவரை நீ கம்பல் பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு சாரதாவுமே சொல்லிடுறாங்க. எப்படியோ ஒரு வழியாக சம்மதிக்க வச்சு இங்கே சாரதாவுமே பார்த்தீங்கன்னா கேட்க வச்சிடுறாங்க. விஜய் வந்ததுமே தம்பி நீ காவேரியை கூட்டிக்கிட்டு உங்கள் பாட்டி வீட்டிலே போய் நீ ஸ்டே பண்ண வேண்டியது தானே, பாட்டிக்குமே பார்த்தீங்கன்னா உங்களை உங்கள் நினப்போட அங்கே ரொம்பவே பார்த்தீங்கன்னா முடியாமல் படுத்துக்கிட்டு இருக்காங்க, நீங்கள் அங்கே இருந்தீங்கன்னா உங்கள் பிஸ்னஸையும் பார்த்துக்கிட்டு அங்கே உங்கள் பாட்டியுமே பார்த்தீங்கன்னா பார்த்துக்கிட்டு இருப்பீங்க, இங்கே இருந்தீங்கன்னா உங்களுக்கு உங்களுக்கு தான் நிறைய சிரமம் இருக்கும், ஏன்னா அவங்களுக்கு ஒரு ஃபீவர் வந்துச்சுன்னா கூட இங்கேருந்து போய் பார்த்துட்டு வரணும், நீங்கள் அங்கே இருந்தீங்கன்னா கொஞ்சம் அவங்கள பத்திரமா பார்த்துப்பீங்கள்ல, இந்த மாதிரி டைமில் நீங்கள் உங்கள் கூட இல்லைனா எப்படி விஜய் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கிட்ட கேட்குறாங்க. உடனே விஜயுமே இந்த விஷயத்த கேட்க சொல்லி காவேரி தான் சொன்னால உங்ககிட்ட, எனக்கு இங்கேருந்து போகிறதுக்கு கொஞ்சம் கூட விருப்பம் இல்லை, ஆனால் நீங்கள் சொன்னதுனால நான் யோசிக்கிறேன் அத்தை அப்படின்னு சொல்லிட்டு விஜயுமே கிளம்பிடுறாரு. இதை கேட்ட காவேரிக்கு பயங்கரமாக சந்தோஷமாகவும் இருக்குது. எப்படியோ விஜய் இதுக்கு சம்மதிக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போய்க்காரு. நல்ல ரிசல்ட்டை சொல்லணும், அவர் அங்கே போகிறதுக்கு ஓகே சொல்லிட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு காவேரியுமே மனசுக்குள்ளேயே யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் யமுனாவுமே நம்ம இந்த நிலத்தை எப்படியாவது பேசி விற்க வச்சிடணும், ஏன்னா இப்போ பான்சர் வரும்போதே நம்ம அதை விற்றாதான் நம்மளுக்கு உண்டு, இல்லை அந்த பான்சர் கூட போயிட்டாருன்னா இப்போ நம்ம விற்கவே முடியாது. நம்ம எப்படியாவது அம்மாக்கிட்டேயும் இங்கே காவிரிக்கிட்டேயும் சம்மதிக்க வச்சு அந்த நிலத்தை எப்படியாவது விற்றுறணும் அப்படின்னு சொல்லிட்டு யமுனாவுமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. நிவினுமே யமுனா மேலே ரொம்பவே பாசம் வச்சுக்கிட்டு இருக்குது. யமுனாக்கு தெரிஞ்சதுனால இங்கே நிவினுக்கு நம்ம ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு யமுனாவுமே பார்த்தீங்கன்னா மனசுக்குள்ளேயே யோசிச்சுக்கிட்டு இருக்க நிவினுமே நம்ம அந்த பான்சருக்கு நம்ம என்ன பண்ணுறதுனே தெரியல, பேங்க்கு பேங்க்காக அலைஞ்சி கூட அந்த லோன் கிடைக்காம நம்ம இது எப்படி தான் அந்த பணத்தை அரேஞ்ச் பண்ணுறதுன்னு தெரியல. நான் அந்த பார்ட் டைம் ஜாப்பு பண்ணுறதே பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் மைண்டு ஃப்ரெஷராக இருக்குது. எனக்கு இந்த ஒர்க்கே பார்த்தீங்கன்னா செட் ஆகலை, அது ஓகே ஆகிடுச்சுன்னா நான் அதை அந்த ஃபீல்டில் கூட ஓ இது உக்காந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நிவினுமே பார்த்தீங்கன்னா யோசிச்சுக்கிட்டு இருக்காரு. விஜய் நம்ம இங்கேருந்து போகிறதுக்கு இங்கே காவேரிக்கு திடீர்னு முடிவு வந்தது எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு அவருமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே குழம்பி போயிருக்காரு. கங்கா இது மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கிறதுனால காவேரி யோசிச்சு இது மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காளா என்னன்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல. ஆனால் காவேரி கிட்ட கேட்டாலுமே காவேரி என்கிட்ட எதுவுமே சொல்ல மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே குழப்பிக்கிட்டு இருக்காரு விஜயுமே. காவேரி அங்கே விஜய் கிட்ட போயிட்டு எங்கே நம்ம பேசாமல் அங்கே பாட்டிக்கிட்ட போயிட்டு நம்ம சந்தோஷமாக அங்கே இருக்கலாம், ஏன்னா அவங்களுக்குமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே உடம்பு முடியாமல் படுத்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம அங்கே போனோம்னா அவங்களுக்கு கொஞ்சம் ஆறுதலாகவும் இருக்குல்ல, பாட்டி உங்களை பார்த்தாவே சரியாயிடுறாங்க, அதுக்கு நீங்கள் அங்கே இருந்தீங்கன்னா ரொம்பவே அவங்க சந்தோஷப்படுவாங்க. அதே மாதிரி தாத்தாவுமே பார்த்தீங்கன்னா நீங்கள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பார்த்தீங்கன்னா ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நம்ம அங்கே போனால் கொஞ்சம் அவங்களுக்குமே பார்த்தீங்கன்னா ஃப்ரீடமும் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு காவேரியுமே பார்த்தீங்கன்னா சொல்கிறாங்க. காவேரி சொன்னதை கேட்டதுமே விஜயுமே கொஞ்சம் யோசிக்கிறாங்க. சரி காவேரி, நீ சொன்ன மாதிரியே பண்ணிக்கலாம், உனக்கு என்ன பிடிக்குமோ நான் அதை தான் செய்வேன். எனக்கு கொஞ்சம் இங்கே இருக்கிறதுக்கு கொஞ்சம் பிடிச்சிருந்துச்சு, ஆனால் நீங்கள் இங்கே இருக்க விடாமல் அங்கே போகலாம் போகலான்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருக்கா. ஆனால் நம்ம போகலாம், கொஞ்சம் எனக்கு யோசிக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் கொடு காவேரி அப்படின்னு சொல்லிட்டு விஜயுமே பார்த்தீங்கன்னா சொல்லிட்டுறாரு. விஜய் சொன்னதை கேட்டதுமே இங்கே காவேரிக்குமே ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. அதுக்கப்புறம் காவேரியுமே வெளியே வந்துக்கிட்டு, அம்மா எனக்கு ஒரு காஃபி போட்டு தரீங்களா, எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது, நான் காத்தாலேருந்து எனக்கு கொஞ்சம் பசிக்கலை, நான் காஃபி குடித்தேன்னா எனக்கு சரியாக போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு காவேரியுமே பார்த்தீங்கன்னா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இவளுக்கு கா காஃபி தான் கேடாக போச்சு, அந்த நிலத்தை பற்றி நான் எவ்வளவோ கற்றுக்கிட்டு இருக்கேன், அதெல்லாம் நீங்கள் காதில் போட்டுக்கிறீங்களா, எனக்கு எவ்வளவோ பிரச்சனை இருக்குது, என் கூட இந்த மாதிரி டைமில் கூட குமரன் மாமா என் கூட இல்லைன்னு சொல்லிட்டு நான் எவ்வளவோ ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அந்த நிலத்தை விற்றீங்கன்னா எல்லா பிரச்சனையும் சால்வ் ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு நான் எவ்வளவோ சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஆனால் காவேரி சொல் சம்மதிச்சாதான் இந்த நிலத்தை விற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரியுமே பார்த்தீங்கன்னா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் அக்கா நீங்கள் அந்த நிலத்தை விற்கிறத பற்றி நீங்கள் எங்கிட்டையும் இல்லை எங்கள் அம்மாக்கிட்டையுமே பார்த்தீங்கன்னா எதுவுமே நீங்கள் பேசாதீங்க. அந்த நீங்கள் நிலத்தை நீங்கள் எவ்வளோ சொன்னாலுமே பார்த்தீங்கன்னா அந்த நிலத்தை விற்க மாட்டோம். ஏன்னா அப்பா ஞாபகமாக அந்த ஒரே இடம் மட்டும்தான் இருக்குது. நீங்கள் எவ்வளோ தான் நீங்கள் அம்மாக்கிட்டேயோ எங்கிட்டயோ பேசினாலுமே அந்த நிலத்தை நான் விற்க விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரியுமே அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. கங்காவுமே நீ எப்படி விற்க விடாமல் பண்ணுறேன்னு பார்க்கலாம் அதையும் தான் அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவோ பிரச்சனை இருக்குது, உனக்கு பரவாயில்ல, விஜய் ரொம்பவே பார்த்தீங்கன்னா வசதியாக இருக்கார், நீங்கள் சந்தோஷமாக தான் இருப்பீங்க, நாங்கள் என்ன பண்ணுறது, இப்போ வசதி இல்லாமல் அவர் வெளிநாட்டில் போயிட்டு கஷ்டப்பட்டு வேண்டியதாக இருக்குது. அவர்கிட்ட பணம் இருந்தால் இங்கேயே கொஞ்சம் கொஞ்சம் கடையை பெருசாக்கி இங்கேயே நிறைய ஆளுங்களெல்லாம் வச்சு இங்கேயே நிறைய பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு அவருக்கு ஐடியா இருக்குது. ஆனால் அவர் கையில் பணம் இல்லை. பணம் இல்லாததுனால அவர் வெளியில் போயிட்டுருக்காரு. இப்போ நீங்கள் உங்ககிட்ட பணம் இருக்குது, நீங்கள் அதனால் இப்போ நான் அந்த நிலத்தை விற்க வேணான்னு சொல்லிட்டு சொல்கிறீங்க. ஆனால் நான் என்ன பண்ணுறது, அவருமே பார்த்தீங்கன்னா வெளியில் போயிடுறாரு. இப்போ எனக்கு எதனா ஒரு ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா யார் அம்மா கூட்டிகிட்டு போவாங்களா வண்டியில்? வண்டி இல்லாமல் இப்போ நாங்கள் எவ்வளோ பார்த்தீங்கன்னா கஷ்டப்பட்டுருக்கோம். அவர் இருந்தாருன்னா ஒரு எமர்ஜென்சிக்கு எங்கன்னா கூட்டிகிட்டு போகிறதுக்கு அவர் ஓடி வந்துடுவார் கடையில் இருந்தாருன்னா. இப்போ வெளியில் இருக்கார், நான் ஒரு கா ஃபோன் கால் பண்ணால் கூட ஃபோனில் தான் பேச முடியும், ஆனால் நேரில் பேச முடியாது. அதனால் அந்த நிலத்தை விற்று எனக்கு கொஞ்சம் பணம் கொடுத்தீங்கன்னா அதை வச்சு குமரன் மாமா இங்கே வர சொல்லிவிட்டு இங்கே ஒரு பிஸ்னஸாக பார்த்து பார்த்துட்டு சொல்லுவேன். நீங்கள் உங்களுக்கு எல்லா சேஃப்டியும் இருக்குது, இங்கே ரெண்டு தலைமுறை உக்காந்து சாப்பிட்லாம். ஆனால் எங்களுக்கு அப்படி இல்லை, நாங்கள் உழைச்சா மட்டும்தான் நாங்கள் சாப்பிட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கங்காவுமே ரொம்பவே ஃபீல் பண்ணி சொல்லிக்கிட்டு இருக்க. காவேரி பார்த்தீங்கன்னா கங்காக்கா ஏக்கா இது மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருக்கீங்க, நீங்கள் நல்லா தானே இருந்தீங்க, எதனால இது மாதிரிலாம் மா இது மாறிட்டு இது மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருக்கீங்க? அந்த நிலத்தை அந்த வீட்டை அப்பா எவ்வளோ ஆசைப்பட்டு வாங்கி அந்த வீட்டை கட்டினாரு நம்மளுக்காக, அந்த வீட்டவே விற்கணும்னு சொல்லிட்டு இப்போ நீங்கள் விடாப்பிடியாக நின்றுட்டு இருக்கீங்களே, உங்களுக்கு பணம் வேணும்னா சொல்லுங்கக்கா, நான் ரெடி பண்ணி கூட தரேன், நீங்கள் அந்த இடத்த மட்டும் விற்க விற்க மட்டும் சொல்லாதீங்கக்கா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே எவ்வளவோ பார்த்தீங்கன்னா பேசி பார்க்குறாங்க. காவேரி பேசுகிறதா எதுவுமே பார்த்தீங்கன்னா கங்கா கேட்காமலே சைலண்ட்டாகவே இருக்காங்க. எனக்கு அந்த இடத்த விற்றே ஆகணும், எனக்கு பணம் தேவை ரொம்பவே இருக்குது. இப்போ இந்த என் பையன் வேறு பிறந்துட்டானா அப்போ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய செலவு இருக்குது, அவனை ஸ்கூலில் சேர்த்தணும், நிறைய எனக்கும் நிறைய செலவு இருக்குது காவேரி, நீ உனக்கு எல்லா செலவும் பார்த்தீங்கன்னா அங்கே விஜய் பார்த்துப்பாரு, எனக்கு அப்படி இல்லை இல்லை எனக்கு நீங்கள் எதனா ஒரு நீங்கள் என் கல்யாணத்துக்குமே பார்த்தீங்கன்னா நீங்கள் எதுவுமே பண்ணலை, ஆனால் நான் இந்த ஒரு நிலத்தை விற்று எனக்கு கொஞ்சம் அமௌண்ட்டு தாங்க அப்படின்னு சொல்லிட்டு தானே நான் கேட்டேன், மொத்த பணத்தையும் நான் கேட்கலையே அப்படின்னு சொல்லிட்டு கங்காவுமே பார்த்தீங்கன்னா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் உங்கள் காவேரியுமே இதுக்கு நான் சம்மதிக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சைலண்டாகவே ரொம்பவே கோவமாகவும் அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. சாரதா பார்த்தீங்கன்னா கங்கா நீ இது மாதிரி பேசிக்கிட்டு இருக்குது, விஜய் தம்பி கேட்டார்னா அவர் என்ன நினைப்பார், நான் அந்த நிலத்தை தான் விற்க மாட்டேன்னு சொல்லிட்டேன்ல, திருப்பி திருப்பி அதவே பேசிக்கிட்டு இருக்க, நீ பேசாமல் சைலண்ட்டாக உக்காரு, உனக்கு என்ன பண்ணணுமோ நான் அதை பண்ணுறேன், ஆனால் அந்த நிலத்தை மட்டும் நீ விற்க சொல்லாத, என்கிட்ட எதுவுமே வந்து பேசாத, அந்த நிலத்தை பற்றியே நீ எதுவுமே பேசாத. இங்கே யமுனா வந்து கேட்டாலுமே அதே பதில் தான், அவளுக்குமே பார்த்தீங்கன்னா பண தேவை இருக்குது, அதை நான் எப்படி பண்ணணுமோ அதை அப்படி பண்ணி கொடுக்குறேன், ஆனால் அந்த நிலத்தை விற்று தான் கொடுக்கணுன்னா உங்களுக்கு எதுவுமே நான் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சாரதாமே சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் யமுனாவுமே எனக்கு இந்த வீட்டில் எந்த மரியாதையுமே இல்லை, காவிரிக்கு தான் எல்லா மரியாதையும். எதனா ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் அப்படின்னா கூட காவிரி இருந்தால் தான் உங்களால் முடியும். அங்கே காவிரி தான் இந்த வீட்டுக்கு நிறைய பண்ண மாதிரியே நீங்கள் காவிரியை தூக்கி வச்சுக்கிட்டு ஆடிக்கிட்டு இருக்கீங்க. நானெல்லாம் இந்த வீட்டுக்கு எதுவுமே பண்ணலையா? நான் அப்போ வந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே எனக்கு பண்ணலைனாலுமே இந்த ஃபேமிலி தான் எனக்கு பெருசு அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் அந்த ஃபேமிலியே பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க சேஃப்டியை தான் பார்க்குறாங்க, ஆனால் மற்றவங்களோட கஷ்டத்தை எதுவுமே பார்த்தீங்கன்னா பார்க்க மாட்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு கங்கா பார்த்தீங்கன்னா ரொம்பவே கோவமாகவும் பேசவும் சாரதா இதை கேட்டதுமே, கங்கா நீ என்ன இது மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருக்க, நான் உனக்கு என்ன சொன்னேன், உனக்கு என்ன வேணுமோ என்கிட்ட கேளு, அதை நான் பண்ணி கொடுக்க வேண்டியது என்னோட கடமை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சாரதாமே சொல்கிறாங்க. அம்மா நீங்கள் நீங்கள் எனக்கு என்ன தான் பண்ணியிருக்கீங்க, காவிரிக்கு தான் நீங்கள் நிறைய பண்ணியிருக்கீங்க, காவிரி நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு அதே மாதிரி நீங்கள் கோயிலில் குலதெய்வ கோயிலில் வேண்டிக்கிட்டு அவளுக்காக அவங்க குழந்தைக்காகவும் நீ வேண்டுதல் பண்ண, எனக்காக நீ என்னைக்குமா பண்ணியிருக்க, அது கூட விட்டுருமா, நீ எனக்காக என்ன பண்ணியிருக்கன்னு சொல்லிட்டு ஒரு காரணம் சொல்லுமா பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கங்காவுமே சொல்கிறாங்க. என்னதான் பண்ணல கா கங்கா அப்படின்னு சொல்லிட்டு சாரதா பார்த்தீங்கன்னா கேட்குறாங்க. கங்கா ஆனால் நீ இது மாதிரி பேசுவேன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல, காவிரியை சந்தோஷமாக இருக்கிறான்னு சொல்லிட்டு உனக்கு பொறாமை பொறாமையாக இருக்கா, இப்போ தான் அவள் அவன் கா விஜய் கூட சேர்ந்து சந்தோஷமாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கா, அது உனக்கு கொஞ்சம் கூட பொறுக்கலையே, நீ அதனால பேசிக்கிட்டு இருக்கியா, இல்லை அந்த நிலத்தை விற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்கியா, நீ எவ்வளோ சொன்னாலுமே அந்த நிலத்தை விற்கவே முடியாது கங்கா அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ட்ரிக்டாகவும் சொல்லிட்டுறாங்க சாரதா. அதுக்கப்புறம் பாட்டியுமே கங்கா எதுக்காக இது மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருக்க, அந்த நிலத்தை தான் விற்க மாட்டேன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்கல்ல, நீ ஏன் இது மாதிரிலாம் இது யோசிச்சு யோசிச்சு பேசிக்கிட்டு இருக்க, உனக்கு என்ன வேணுமோ கேளு, அதை பண்ணுவாங்க, உனக்கு எவ்வளோ வேணுமோ பணம் கேளு, அதை அரேஞ்ச் பண்ணி இங்கே சாரதா கொடுப்பா, நீ அந்த நிலத்தை விற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொ சொல்லிக்கிட்டு இருக்காத, அந்த நிலத்தை எப்போவுமே பார்த்தீங்கன்னா விற்கிறதில்ல, அது ஹவுஸ் மேக்கிங்குக்கு தான் விடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு காவிரி தான் சொல்லியிருக்கால, அதில் வர பணத்தை எக்ஸ்ட்ரா வர்றதை நீ எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு பாட்டியுமே இப்போ சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் சாரதாவுமே ஆமாம் நீ அது ஹவுஸ் மேக்கிங்கை விடுறத என்ன அமௌண்ட்டு வருதோ அந்த அமௌண்ட்டை எடுத்து வச்சுக்கிட்டு உனக்கு என்ன தேவையோ அதை வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சாரதாமே சொல்கிறாங்க. எனக்கு இதெல்லாம் வேணாம்மா, எனக்கு அது நிலத்தை விற்று எனக்கு பண்ணுறதுனா பண்ணுங்க, இல்லைன்னா எனக்கு எதுவுமே வேணாம்மா, நான் இந்த வீட்டில் கூட இருக்கிறதில்லம்மா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமாகவும் கங்கா அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. காவிரிக்கு பயங்கரமாக கோவமாகவும் இருக்குது. யமுனா கால் பண்ணி சொல்லிவிடுறதே பார்த்தீங்கன்னா எம் இது கங்கா கால் பண்ணி சொல்லிவிடுறதே பார்த்தீங்கன்னா யமுனா தான். யமுனாவுக்கு எந்த விஷயம் தெரிஞ்ச காவிரியுமே யமுனாவை ரொம்பவே பார்த்தீங்கன்னா கோவமாகவும், யமுனா நீ சும்மா கங்கா கக்கா வந்து ஏற்றி விட்டுட்டு இருக்காத, கங்காக்காவை சைலண்ட் தான் இருப்பாங்க, ஆனால் உனக்கு பணம் தேவை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கங்காக்காவை எதோ எதோ சொல்லி நீ மனசு மாற்றி இங்கே பேச வச்சுக்கிட்டு இருக்க, உனக்கு என்னதான் பிரச்சனை, இப்போ உனக்கு பணம் தேவையா, உனக்கு என்ன வேணுமோ சொல்லு, அந்த பணத்தை நான் ரெடி பண்ணி தரேன், ஆனால் நீ அந்த நிலத்தை விற்கணும்னு சொல்லிட்டு நீ பேசிக்கிட்டு இருந்தனா உனக்கு எ எதுவுமே பண்ண மாட்டோம் இந்த வீட்டிலேருந்து அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், ஆமாம் காவேரி எனக்கு அம்மா கல்யாணம் பண்ணி போனதுலேருந்து என்ன தான் கொடுத்துருக்கு, இப்போ எங்கள் மாமியார் வந்து கேட்குறாங்க நீ என்ன தான் பணத்தை எடுத்துகிட்டு வந்த அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி நிவின்கிட்டையுமே போய் அவள் என்ன தான் எடுத்துகிட்டு வந்திருக்கா, அவள் உனக்கெல்லாம் பணமெல்லாம் ரெடி பண்ணி தர மாட்டான், உனக்கு என்ன பணமோ நான் ரெடி பண்ணி தரேன், ஆனால் நீ அவளை டைவர்ஸ் பண்ணிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நிவின் அவங்க அம்மாவுமே பார்த்தீங்கன்னா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்போ அவங்க டைவர்ஸ் பண்ணால் உங்களுக்கு சந்தோஷமாக இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே யமுனாவுமே காவேரி கிட்டே கேட்குறாங்க. காவேரியுமே அங்கே சைலண்டாக நின்றுட்டு இருக்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு டைவர்ஸ் பண்ணால் தான் நல்லாயிருக்கும், அதே மாதிரி நான் அந்த பணத்தை நீங்கள் விற்று அந்த நிலத்தை விற்று நீங்கள் பணத்தை கொடுத்தீங்கன்னா நான் நிவினுக்கு ஒரு உதவியாக கொடுப்பேன். இப்போ அந்த வீட்டில் நாங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமாக வாழுவோம், அது உங்களுக்கு கொஞ்சம் கூட பார்த்தீங்கன்னா விருப்பமே இல்லைனால தான் இது மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு யமுனாவுமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே கோபமாகவும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் யமுனா, நான் உங்ககிட்ட பேசுறதுக்குலாம் எனக்கு டைமே இல்லை, உங்ககிட்ட பேசுனா எனக்கு பைத்தியமே பிடிச்சிரும் போல் இருக்குது, தயவு செஞ்சு என்கிட்ட பேசாமல் கொஞ்சம் அந்த நில பிரச்சனையை மட்டும் என்கிட்ட இழுத்து விடாத, எனக்கு ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ரொம்பவே தலை வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு காவேரியுமே கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் சாரதாவுமே இவங்க இந்த நிலத்து பிரச்சனைலாம் அடித்து ச சண்டை போட்டுன்னு அக்கா தங்கச்சிங்க பேசாமல் போயிட போகிறாங்க, அந்த நிலத்தை நம்ம விற்றுடலாமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா கிட்டேயுமே கேட்குறாங்க, அவங்க அத்தை கிட்டேயுமே கேட்குறாங்க. அவங்க கேட்டதுமே அந்த நிலத்தை என் பையன் ரொம்பவே பார்த்தோன்னா கஷ்டப்பட்டு உங்களுக்காக கட்டிட்டு போனான், ஆனால் அந்த ஞாபகமாக நீங்கள் வச்சுப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் அவர் கட்டிட்டு போனார். ஆனால் நீங்கள் இது மாதிரி விற்பீங்கன்னு சொல்லிட்டு நினச்சிருந்தாருன்னா அவர் அப்போவே விற்று உங்களுக்கு க பணமாக கொடுத்துருப்பாரு, நீங்கள் நல்லா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த நிலத்தை கூட வாங்கி அந்த வீட்டையும் கட்டி வச்சுருக்காரு. ஆனால் இவங்க இது மாதிரி சண்டை போடுவாங்கன்னு யாருக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அத்தையுமே பார்த்தீங்கன்னா சொல்லிகிட்டு இருக்காங்க. சாரதாவுமே நான் இந்த இடத்த அவங்க எவ்வளோ சொன்னாலுமே விற்க மாட்டேன், ஆனால் எவ்வளவோ கஷ்டப்பட்டு அவங்களுக்கு என்ன பண்ணணுமோ நான் அதெல்லாம் பண்ணிவிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சாரதாவுமே ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இங்கே விஜய் அவங்க தாத்தாவும் பாட்டியுமே விஜய் இங்கே கூட்டிகிட்டு வரேன்னு சொல்லிட்டு காவேரி இப்போ வாக்கு கொடுத்துட்டு போயிருக்கா. காவேரி கொடுத்த வாக்கை என்கிட்ட மீற மாட்டான்னு சொல்லிட்டு எனக்கு நம்பிக்கை இருக்குது. விஜய் இங்கே வந்துட்டானே எனக்கு அதுவே போதும், எனக்கு ரொம்பவே சந்தோஷமாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தாத்தாவுமே ரொம்பவே சந்தோஷமாக இருக்காங்க. அவங்க பாட்டியுமே விஜய் வரலையா விஜய் வரலையான்னு சொல்லிட்டு கேட்டு அங்கே அவங்க தாத்தாவை டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கல்யாணி கூடிய சீக்கிரம் விஜய் வந்துடுவான், இங்கே காவேரி விஜயை கூட்டிகிட்டு வரேன்னு சொல்லிட்டு என்கிட்ட வாக்கு கொடுத்துட்டு போயிருக்கா, அவள் சொன்ன மாதிரி வாக்கை காப்பாற்றுவா, விஜயும் கூடிய சீக்கிரம் உங்ககிட்டே வந்துடுவான், இங்கே தான் இருக்க போகிறான், நம்ம ஆஃபீஸை பார்த்துக்கிட்டு நம்மளை பார்த்துக்கிட்டு சந்தோஷமாக இங்கே தான் இருக்க போகிறான், நீ எதுக்குமே ஃபீல் பண்ணாத, இங்கே விஜயை நினச்சி நீ ஃபீல் பண்ணிக்கிட்டதுன்னா உனக்கு சுகர் தான் அதிக அதிகமாகும், ஏற்கனவே பார்த்தீங்கன்னா நிறைய அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் ரெஸ்ட் எடுக்க சொல்லியிருக்காங்க. நீ இது மாதிரி யோசிச்சு யோசிச்சு நீ பேசிக்கிட்டு இருந்தனா உனக்கு சுகர் தான் அதிகமாகி திருப்பி தான் ஃபீவர் அதிகமாகும் அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவோ சமாதானப்படுத்திட்டு இருக்காங்க விஜய் உங்கள் தாத்தாவுமே. விஜயுமே இதுக்கு எல்லாமே இது இது யோசிச்சு நம்ம பேசாமல் நம்ம அங்கேயே போயிடலாம், ஏன்னா பாட்டியுமே நம்மளை பார்க்காம அவங்க ஃபீவர் வந்து ரொம்பவே பார்த்திங்கன்னா முடியாமல் இருக்காங்க, நம்ம அங்கே போனோன்னா ஆஃபீஸ் வரைக்கும் பார்த்துக்கிட்டு நம்ம அவங்களையும் பார்த்த மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு விஜயுமே பார்த்தீங்கன்னா முடிவு பண்ணுறாங்க. காவேரி கூட்டு காவேரி எனக்கு அங்கே போகிறதுக்கு சம்மதம் தான், ஆனால் அத்தைக்கு சம்மதமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை நம்ம கேட்டுக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்குறாங்க. அம்மாவுக்கு மனம் போதும் சம்மதமாக, நம்ம அங்கே போயிட்டு சந்தோஷமாக வாழ்ந்தால் அம்மாவுக்கு அதுதான் சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. உடனே பார்த்தீங்கன்னா க அத்தைக்கிட்ட போயிட்டு நீ சொல்லிட்டு வந்துடு, நாங்கள் அங்கே போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு விஜயுமே பார்த்தீங்கன்னா சொல்லி அனுப்பிச்சிடுறாங்க. காவேரியுமே காவேரியுமே ரொம்ப சந்தோஷமாகவும் இங்கே வந்து சாரதா கிட்ட அம்மா நாங்கள் வீட்டுக்கு போகிறோம்னு சொல்லிட்டு விஜய் சம்மதிச்சிட்டாருமா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமாக சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்னன்னு பார்க்கலாம். அங்கே வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you friends.